அன்புடைய வணக்கம். ஸ்பைடர் லில்லி இப்போ நம்ம பார்க்குறோம். ஸ்பைடர் லில்லி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் நம்ம வச்சுருக்கோம். வாசல்லே படிக்கட்டு பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு அருமையாக ஸ்மெல்லு, நல்ல அருமையான ஸ்மெல் அடிக்குது ஸ்பைடர் லில்லி. அந்த பூக்களை பார்க்கலாம். பூத்து இரண்டு நாள் ஆகுது, பூத்து குலுங்கிட்டு இருக்கு. நல்லா நறுமணத்தோடு இருக்குது ஸ்பைடர் லில்லி. உங்கள் வீட்டு வாசலிலும் இல்லங்களிலும் இந்த மாதிரி பூச்செடிகளை தாவரங்களை நட்டு மிகவும் ஒரு அற்புதமான அழகை கொடுக்கக்கூடிய ஸ்பைடர் லில்லி. அதோடைய அரும்பு இப்போ வந்து ஒரு அடுக்கு தான் பூத்துருக்கு. கிட்டத்தட்ட இது ஐந்து அடுக்கு பூக்கும். நாளைக்கு ஒரு அடுக்கு பூக்கும். இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். இதனுடைய மொத்தம் வந்து பூங்கொத்து மாதிரி அழகாக இருக்கும்.